Adissia One World Kalapatti. Premium villa plots with world class amenities. நம்ம கோயம்புத்தூர்ல அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூரில் தனியார் மருத்துவமனை திறப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்ற கர்நாடகா மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் லிப்டில் சிக்கிக் கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஜேசுராஜ். வணக்கம் ஜேசுராஜ், தற்போது லிப்டில் சிக்கிக் கொண்ட அனைவரும் மீட்கப்பட்டு விட்டனரா? முழு விவரங்கள்.
அதாவது ஒசூர்ல பாகலூர் சாலையில இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனை, புதிதாக கட்டப்பட்ட அந்த தனியார் மருத்துவமனையின் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதுல சிறப்பு அழைப்பாளராக கர்நாடக மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் ராமலிங்கா ரெட்டி கலந்து கொண்டார். அதே போல ஒசூர் திமுக எம்எல்ஏ பிரகாஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டாங்க. முன்னதாக அவங்க கீழ்த்தளத்திலிருந்து இருக்கக்கூடிய அந்த லிப்ட் மூலியமா முதல் தளத்துக்கு போறதுக்காக லிப்டுக்குள்ள நுழைஞ்சாங்க. அதை மூடப்பட்ட நிலையில அந்த லிப்ட்ல அவங்க சிக்கி கொண்டாங்க. அது ஏதோ பழுது காரணமாக சிக்கி கொண்டாங்க. அதனால 10 நிமிடம் வரை அந்த அதுக்குள்ளே இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து அந்த லிப்ட் ஆபரேட்டர் மற்றவங்களுக்கு எல்லாம் தகவல் கொடுத்து உடனடியாக அவங்கள மீட்டாங்க. இதனால அந்த பகுதியில சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. அதன் தொடர்ந்து அவங்க நடந்து போய் முதல் தளத்துக்கு போய் அந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில அடுத்ததாக கலந்து கொண்டாங்க. இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ஜெயசுராஜ்.
Adissia One World Kalapatti. Premium villa plots with world class amenities. நம்ம கோயம்புத்தூர்ல அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.